அட பாவிங்களா, கெமிய இந்த வாரம் காப்பாத்தணுன்றதுக்காக அழுக வச்சுட்டீங்களடா. கெமிய இந்த வாரம் உள்ள வைக்கணுன்றதுக்காக ஒரு கண்டென்ட் ப்ரோமோல வச்சுட்டீங்களடா. கெமிய இந்த வாரம் காப்பாத்துங்கடா, ஆனா இந்த மாதிரி ப்ரோமோ போடாதீங்கடா. என்ன நடந்திருக்கு மக்களே, ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல திவ்யா இந்த கிச்சன் டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நேத்து தான் அது ஃபுல்லா காரமா இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு எப்படி காரம் சாப்பிடுறாங்க அவங்க அப்படின்னு. அதாவது நேத்து ஃபுட்டு வந்து காரமா இருக்கு, அவங்களால சாப்பிட முடியல, தயிர் ஊத்துங்க நான் அதை குழச்சி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு கெமி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஃபுட்டு காரமா இருக்கிறது மட்டும் எப்படி சாப்பிடுறாங்க அப்படின்னு வந்து திவ்யா கேள்வி எழுப்புறாங்க போட்டிருக்கு. ஸோ அதுதான் வந்து ப்ரோமோல வந்திருக்கு. என்ன வந்து டார்கெட் பண்றாங்க, என்ன சாப்பிடும் போது கூட டார்கெட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து கெமி வந்து ஃபீல் பண்ணி உடஞ்சி அழுகிறத பார்க்க முடியுது அந்த ப்ரோமோல. இது மட்டும் இல்ல, இது ஒரு மேட்டர். நான் சாதாரண இதுதானே கேட்டேன், இதுக்கேவா உள்ள வெளியே உட்காந்து சீன் போட்டுருக்கா, ஆடு கத்தி அழுகுறா, எதுக்கு அழுகுறா அப்படின்ற மாதிரி வந்து திவ்யா கேட்குறாங்க. கரெக்டான கேள்விதான் திவ்யா. உங்களுக்கு தெரியாத சட்டத்திட்டம் ஒன்றும் இல்லை. எதுக்காக அவங்க அழுகுறாங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். எதுக்கு உங்களுக்கு ப்ரோமோ போட்டாங்களோ அதே காரணத்துக்காக தான் இப்போ கெமிக்கும் ப்ரோமோ போடுறாங்க. சாண்ட்ரா, நீங்க, பாரு, பிரஜின், அப்புறம் வந்து வியானா, இவங்க எல்லாம் ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது இந்த கூட்டத்துக்கு எதிராக ஒரு ஆளை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும்ல. நீங்க நெகட்டிவா ப்ரொஜெக்ட் ஆகும்போது பாசிட்டிவ் கூட்டத்துக்குள்ள ஒரு ஆளை ப்ரொஜெக்ட் பண்ணணும்ல. நீங்க இந்த வாரம் யார் யாரை டார்கெட் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். யார் யாரெல்லாம் ஓட்டு இல்லாம இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் விஜய் டிவிக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு வரணுமோ அவங்க எல்லாத்தையும் நீங்க டார்கெட் பண்ணுவீங்க. மக்களே நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க. இந்த வாரம் இவங்க எல்லாருமே குரூப் சேர்ந்து யார் யாரை கண்டென்ட் வைக்கிறாங்க, யார் யாரை டார்கெட் பண்றாங்கன்னு பாத்துக்கோங்க. இவங்க யாருக்கும் உள்ள கண்டென்ட்டே கொடுக்க மாட்டாங்க, இவங்க யாருக்கும் ஓட்டே இருக்காது. இவங்க எதிராக டார்கெட் பண்றாங்க அப்படின்னு உடனே உடனே வந்து ஒன்று கிரியேட் பண்ணி, ஒரு சீனை கிரியேட் பண்ணி, ஒரு ப்ரோமோ கிரியேட் பண்ணி உடனே வந்து இவங்களா வந்து அவங்களுக்கு ஓட்டு பயங்கரமா வருது, மக்கள் பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு இவங்களா ஒரு இதை கிரியேட் பண்ணி உள்ள வச்சுக்குவாங்க அவங்கள. டேய், இதெல்லாம் நம்ம எத்தனை வருஷமா பாக்குறோம். சரி, இப்ப என்ன கெமி உங்களுக்கு உள்ள இருக்கணும், அவ்வளவுதானே. வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க, கிராண்டட் பர்மிஷன் கிராண்டட். இப்ப என்ன எங்க பர்மிஷன் வாங்கிட்டா நீங்க எல்லாரும் உள்ள வைக்கிறீங்க, போங்கய்யா. ஸோ இந்த ப்ரோமோ பொறுத்தளவுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படின்னு பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டு திவ்யா அப்படியே அப்படின்னு காட்டுறாங்க. நான் உள்ள ஒரு மணி நேரம் லைவ் பார்த்துட்டு இருந்தேன், சும்மா உட்காந்து பேசிட்டு தான் இருக்காங்க. இப்பதான் வந்து அந்த ஸ்டார் பெர்ஃபார்மர் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் அந்த விஷயம் வருது. என்னடா பண்ணாங்க ஸ்டார் பெர்ஃபார்மர் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மருக்கு? இதை சொல்லிட்டு இனி இந்த நாள் பூரா செக் பண்ணிட்டு திருப்பி கொடுப்பாங்களா, இல்ல வந்து நேத்தோட தான் என்னன்றதை நீங்க லைவ்ல பார்த்தா தான் தெரியும். எதுவுமே பண்ணல மதியானம் 1 மணி வரைக்கும். எடுத்த உடனே சாம்பார் ஸ்குவாட், இந்த ஸ்குவாட், அந்த ஸ்குவாட் வச்சுட்டு வந்து ஸ்டார் பெர்ஃபார்மர் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் வச்சிருக்காங்க. நெஞ்சு வலிச்சிருச்சு எனக்கு. என்னடா பண்ணாங்க ஸ்டார் பெர்ஃபார்மர் கொடுக்குறதுக்கு? நான் கூட இது நைட்டு வரும்னு நினைச்சிட்டு இருக்கேன்டா, ஏன்டா அப்படி உசுறு எடுக்கிறீங்கன்னு இருக்கு. பார்த்துட்டு வந்து சொல்றேன். கெமி அழுமா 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 அழுமா.